தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். அனைவரும் நலமா இருக்கீங்களா? நீங்க நலமோட வாழ முருகப்பெருமானை வணங்கி ஒரு நல்ல நாள்ல உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. கண்டிப்பா இந்த நல்ல நாள்ல ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை தான் நம்ம பத்தி பேச போறோம். என்னன்னா, பொதுவாகவே நாலேஜா ஒருத்தர் இருக்கிறாரு, நல்ல சிந்தனையோட இருக்காரு, ஒருத்தர் நல்ல வளர்ச்சி நிலையில இருக்காரு, ஒரு பிசினஸ்ல ரொம்ப மிகப்பெரிய செல்வாக்கா இருக்காரு, எந்த பிசினஸ் செஞ்சாலும் அவர் சக்சஸ் ஆகுறாரு. நம்ம பார்த்து பொறாமப்படக்கூடிய அளவுக்குலாம் ஒரு சிலர் இருப்பாங்க. நம்மளே பார்ப்போம், என்னடா அவருக்கு மட்டும் இப்படி இருக்காங்க, நம்மளும் உழைக்கிறோம், நம்மளும் பாடுபடுறோம், நமக்கு மட்டும் ஏன்டா இவ்வளவு கஷ்டம் இருக்குன்னு கூட நம்ம நிறைய நேரங்களில் யோசனை பண்ணியிருப்போம். அந்த சூழலை உருவாக்குறவரே புதன் தான். ஏன்னா நம்ம நல்லா திங்க் பண்ணி நல்லா பாசிட்டிவா நம்மளை வச்சுக்கிட்டா தானே நம்ம அடுத்த கட்ட லெவலுக்கு போக முடியும். அப்பேற்பட்ட புத பகவான் இந்த டைம்ல இந்த ஜூன் மாசத்துல கரெக்டா 17ஆம் தேதி அன்னைக்கு, 14ஆம் தேதி அன்னைக்கு கரெக்டா அவர் எங்க போறாரு அப்படின்னா ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போறார். அந்த மிதுன ராசிக்கு என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் தான் அந்த ராசியுடைய சொந்த வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். கிரகங்களின் அதிபதியே புத பகவான். அப்பேற்பட்ட புதன் ராஜாகன்னு சொல்லக்கூடிய கிரகங்களின் ராஜான்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானோட இணைகிறார். அந்த ஒரு சூழல் அவருடைய சொந்த வீடு, அது இல்லாம சூரியனோட இணைகிறாரு. இது இல்லாம ராசி, உங்க ராசின்னா பொதுவாகவே பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே சுக்கிரன் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு எல்லாருமே விரும்புவோம் அல்லவா? அந்த சுக்கிர பகவானும் இணைகிறார். அப்ப கிட்டத்தட்ட 3 கிரகங்களுடைய இணைவு கிட்டத்தட்ட இந்த ஒரு ஷார்ட் பீரியட் அப்படின்னா ஜூன் 14ல இருந்து கிட்டத்தட்ட 29, ஒரு 15 நாள் தான். ஆனா இந்த 15 நாள் இந்த 3 கிரகங்கள் இருக்காங்க. இந்த 15 நாளுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்து கிட்டத்தட்ட அது ஒரு 6-7 நாள் கழிச்சு அதுக்கப்புறம் தான் மாறாரு. ஆனா என்னன்னா ரெட்டை பயிற்சிங்கிறது இந்த புதனை மட்டும்தான். இந்த புதன் பாத்தீங்க அப்படின்னா கரெக்டா வந்து மிதுன ராசி கடகராசிக்கு பயிற்சியா இருக்க முடியும் பலதரப்பட்ட நன்மைகளை உங்களுக்கு செய்யறார். அவரு என்னெல்லாம் செய்ய போறாரு, உங்களுக்கு எந்த அளவுக்கு பாசிட்டிவா வச்சுக்க போறாரு அப்படிங்கிறத மிக டீட்டெயில் நம்ம பார்க்க போறோம். மேசமும் புதனும் என்ன செய்ய போகுது, இந்த புதன் உங்களுடைய ராசிக்கு என்ன செய்ய போறார்? ஏன்னா புதன் வந்து உங்க ராசிக்கு 3வது வீட்டுல வந்து அமர்றார். அந்த 3ஆம் வீட்டுல அமர்ந்து உங்களுக்கு சுக்கிரனுடன் இணைந்து முதல் வேலை செஞ்சு கிட்டத்தட்ட சூரியனும் இணைந்துடுறார். அப்ப என்னன்னா உங்களுடைய எனர்ஜி கிட்டத்தட்ட இப்போ ஒரு 50% இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா 100% அப்படிங்கிறது ஒரு 15 நாளுக்குள்ளேயே உங்களுடைய பாசிட்டிவ் நீங்க பார்ப்பீங்க. எப்பவுமே தூங்குறவனை நம்ம வந்து எழுப்ப முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். தூங்குற மாதிரி நடிக்கிறவனை நம்ம வந்து எழுப்புறது கஷ்டம். அந்த மாதிரி தான். இப்போ என்னன்னா இந்த நேரம் உங்களுக்கான ஒரு நல்ல நேரம், சாதகமான நேரம். நீங்க இது நாள் வரைக்கும் உங்களையே நீங்க வந்து ஒவ்வொரு விஷயத்திலையுமே வந்து ஏமாத்தி ஏமாத்தி லைஃப் நகர்த்துற மாதிரி இல்லாம இந்த நேரம் வந்து ஒரு பாசிட்டிவான நேரம். அப்போ கரெக்டா வேலை செஞ்சீங்கன்னா, திட்டமிடலோட வேலை செஞ்சீங்கன்னா கண்டிப்பா உங்க பிசினஸ் ஒரு நல்ல லாபகரமான ஒரு சூழலுக்கு. ஏன்னா ஒரு விதை நம்ம போடக்கூடிய நேரம்னு ஒண்ணு இல்லை, விதை போடக்கூடிய நேரம் நல்லா இருந்துச்சுன்னா அது விருட்சமா மரமா பெரிய அளவுக்கு உங்களுக்கு ஆலமரம் மாதிரி வளர்ந்து நிற்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரி இந்த நேரத்தை காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுங்க. இந்த நேரத்தை சரியான முறையில் உங்க பிசினஸ்க்கு யூஸ் பண்ணிக்கிங்க.
நல்ல டைம் வந்து பயன்படுத்திங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விளக்கம் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும். அதே நீங்க வந்து வேலை இல்லாம வேலை இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல நிறைய சிரமங்கள் பட்டிருந்தீங்கன்னா இப்ப வேலை சார்ந்த முடிவுகள் ஒரு சிலர் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா பேப்பர் போடலாம் அல்லது எனக்கு வந்து வேற ஏதாவது வேலைக்கு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு எதிர்பார்ப்பீங்களா, அதை இந்த காலகட்டத்தில் நீங்க பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு அது ஒரு பாசிட்டிவா இருக்கும். வீட்டுல சுபகாரியங்கள் ஏதாவது முயற்சி எடுக்கிறீங்களா, வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம் அப்படின்னு ஒரு ஆரம்பிக்க போறீங்களா, இந்த நேரங்களில் ஆரம்பிங்க. உங்களுக்கு ஒரு மாதிரி தடை இல்லாத மாதிரியான பயணங்களையே நீங்க வந்து பார்ப்பீங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பெரிய மாறுதல் கட்டாயமா உண்டு. வீட்லயே அதே மாதிரிதான் ஆரோக்கிய பிரச்சனை, ஆல்ரெடி உங்களுக்கு நரம்பு பிரச்சனை இருக்கு, அல்லது அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த முதுகு தண்டுவட ப்ராப்ளங்கள் இருக்கு, கழுத்து நரம்பு பிரச்சனை, இந்த மாதிரியான சிம்டம்ஸ்லாம் இருந்து தொந்தரவு இருக்கக்கூடிய நபர்கள் மேசராசி நேயர்களா இருந்தீங்கன்னா அவங்க இந்த காலகட்டங்கள்ல ரொம்ப மருத்துவங்கள்லாம் பார்த்தாச்சுங்க, டாக்டர் எல்லாம் போய் பார்த்தாச்சு, எல்லாமே பார்க்குறாங்க, பட் ரிசல்ட் இல்லைன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா இந்த டைம் பீரியட்ல நீங்க ஒரு டாக்டர்கிட்ட செக் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கிளியராகி கூட வெளியே வரக்கூடிய வாய்ப்பு கூட கண்டிப்பா உண்டுங்க. அதையும் நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த மாதிரியான காலகட்டங்கள்ல கல்வி சார்ந்த முடிவுகள், இப்போ ஒரு சிலருக்கு வந்து எந்த எஜுகேஷன் லைன்ல போகலாம், எனக்கு டீச்சருக்கு படிக்கலாம்னு ஆசைப்படுறேங்க, ஒரு சிலர் வந்து எனக்கு அக்கௌண்ட்ஸ் லைன்ல போகலாம்னு இருக்கேன், ஒரு சிலர் டாக்டருக்கு படிக்கலாம்னு இருக்கேன், ஒரு சில ஆலோசனைலாம் வச்சிருப்பீங்க. பட் ஏன்னா எதுலையுமே ஒரு கரெக்டான நிலையெல்லாம் இருக்கும். ஆனா இந்த மாதிரியான டைம்ல இந்த மேசராசிக்காரங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு சரியான முடிவெடுக்கக்கூடிய சூழலை நீங்க உருவாக்கலாம். கிட்டத்தட்ட இந்த ஒரு 15 டேஸ் அப்படிங்கிறத உங்களுடைய மார்க்கை வச்சோ அல்லது நீங்க அடுத்த கட்ட காலேஜோ அடுத்த கட்ட நகர்வுக்கு என்ன பிளான் வச்சிருக்கீங்க அதை இந்த நேரத்தில் ஆலோசனை பண்ணுங்க. உங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் உங்க பெற்றோர்களோ உங்களுடைய அருகில் இருக்கிறவங்களோ இல்லை நீங்க இருந்து யாருக்காவது சப்போர்ட் பண்ணாலுமே கண்டிப்பா அது உங்களுக்கு ஒரு நல்ல அளவுக்கு சாதகமான ஒரு சூழல முடியுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டங்கள்ல வெளிநாடு சார்ந்த அனுகூலங்கள், வெளிநாடு வாய்ப்பு ரொம்பவே நல்லா இருக்குங்க. கொடுக்கல் வாங்கல் கண்டிப்பா சீராகும். பணம் சம்பந்தப்பட்ட அந்த தடைகள்லாம் சரியாகும். ரொம்ப நாள் வராத பணம் உங்களுக்கு வந்து சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இதெல்லாம் கரெக்டா ஆலோசனை பண்ணீங்கன்னா இந்த புதன் நாள் உங்களுக்கு பெரிய அளவுக்கு நன்மைகள் உண்டு. சுக்கிரனுடைய கலசரகாரன் அப்படிங்கிற அவரும் உங்களுக்கு பெரிய அளவுக்கு சாதகமா இருக்கிறதுனால கண்டிப்பா வந்து திருமணம், சுப செலவுகள் இதெல்லாமே வீட்டுல இந்த டைம் பீரியட்ல பேச்சுவார்த்தை உங்களுக்கு முடிவு வர கூட வாய்ப்புகள் உண்டுங்க. பயன்படுத்திக்கங்க, நல்லது நடக்கும். ஒரு நல்ல வாய்ப்பு வர்றதுக்கு நீங்க அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நவ கிரகங்கள் ஆலயத்துங்களுக்கு போயிட்டு புதனை வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பா நல்ல பாசிட்டிவான வளர்ச்சியை நீங்க பார்ப்பீங்க. நல்லது நடக்கட்டும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்க புதனுடைய பெயர்ச்சி எந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மை செய்து எந்த அளவுக்கான மாற்றங்கள் வரப்போகுது அப்படிங்கிறத. ஆனால் நிறைய பேருக்கு நிறைய கேள்வி எப்பவுமே இருக்கிறது தான். நான் ரொம்பவே பாசிட்டிவாக இருக்கிறேங்க, ரொம்பவே என்னால் வந்து என்ன அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுமோ எல்லாமே ஹார்ட் ஒர்க் பண்ணுறேங்க, எல்லாமே பண்ணியும் கூட எனக்கு வந்து வளர்ச்சிங்கிறது வரல அப்படிங்கிறது ஒரு சிலருடைய கேள்வியா இருக்கு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சார் என்னால் எப்பவுமே சுறுசுறுப்பாக இருக்கவே முடியல, ஏன்னா எனக்கு ஏதாவது ஒரு வகையில் எனக்கு தடை அதிகமாக வர்றதுனால என்னால் அடுத்தடுத்த வேலைகளை என்னால் செய்ய முடியல, அதே மாதிரி ஃபேமிலிக்குள்ள அடிக்கடி பெரிய சிக்கல்கள் நான் சந்திச்சுட்டே இருக்கேன், குடும்ப வாழ்க்கையில நிறைய சங்கடங்களை நான் சந்திக்கிறேங்க அப்படின்னு சொல்றவங்களே நம்ம பார்க்கிறோம். இப்பேற்பட்ட சூழல்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா 9 கிரகங்கள், நவ கிரகங்கள், 9 கிரகங்கள் நம்ம சொல்றோம். இதுல ஒவ்வொரு கிரகங்களுடைய தன்மையை வேறுபாடு மாறுபட்டுட்டே இருக்கும். ஆனா உங்களுடைய பிறப்பு பலன் அப்படிங்கிறதுல என்ன மாதிரியான பலன்ல நீங்க பிறந்திருக்கிறீங்க, ஏதாவது கர்மாவுடைய சுவடு உங்க ஜாதகத்துல இருக்குதா இல்லையா, உங்களுடைய வாழ்க்கை தரம் எந்த அளவுக்கு உயர்நிலை அடையக்கூடிய வாய்ப்பா உங்க ஜாதகம் இயங்கிட்டு இருக்கு, எப்போ உங்களுக்கு அந்த மாதிரியான யோகம் வருது, உங்க ஜாதகத்துல என்ன மாதிரியான பாசிட்டிவ் திங்கிங்ஸ் நிறைய இருக்கு, உங்களுக்கு அந்த பாசிட்டிவ் திங்கிங்ஸ் எப்போ உங்களுக்கான பாசிட்டிவ்ல வந்து உங்க லைஃப்குள்ள வரப்போகுது, இப்படிங்கிற மிக தெளிவான விளக்கங்களை நம்ம சுய ஜாதகங்கள் செக் பண்றது மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நிறைய பேர் நிறைய இடங்களில் ஜாதகங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனா ஒரு சரியான ஒரு வழிகாட்டியோ சரியான வழிமுறையோ இல்லாம இன்னுமே தடுமாறிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய அருகில் இன்னும் பெஸ்டான அஸ்ட்ராலஜர் கன்சிடர் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா நீங்க நம்ம மூலியமா பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்முடைய ஆபீஸ் வந்து கோயம்புத்தூர்ல ராமநாதபுரம் ஜிம் ஆஸ்பத்திரிக்கு நியர்பை தான் நம்முடைய ஆபீஸ் இருக்கு. நேர்ல வர முடிஞ்சவங்க வாங்க, நேர்ல வர முடியாதவங்க ஃபோன் கன்சல்டிங்கிற ஒரு நல்ல ஆப்ஷன் இருக்கு. நீங்க வந்து வாட்ஸ்அப்ல date of birth, time and birth place detail WhatsApp பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஜாதகத்தை ஃபிக்ஸ் பண்ணி டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு உங்க ஜாதகத்தை மிக தெளிவாக நீங்கள் நேரில் வந்தால் எப்படி பார்ப்போம் அந்த மாதிரி ஜாதகத்தை பார்த்துக்கலாம். அதுக்கான வழிமுறைகள், அதுக்கான வாழ்க்கை தரத்துக்கான நல்ல ரெமெடி என்ன பண்ணலாம் அப்படிங்கிற உங்களுக்கு ஐடியாலாம் நான் ஃபாலோ பண்ணி சொல்லி கொடுக்குறேன். அதை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் வரும். இதை பற்றி கவலைப்படாதீங்க. நல்ல நன்மைகள் உங்கள் லைஃப்ல வரப்போகுது. அதே மாதிரி இன்னும் நல்ல நல்ல வீடியோக்களை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம் ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம்.